Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Shaaz Views. ஷாஸ் வியூஸில் வந்து இன்றைக்கி என்ன பார்க்க போகிறீங்கன்னா, pothys, நம்ம மதுரையில் உள்ள போத்தீஸில் எப்படிலாம் சாரீஸ் கலெக்ஷன்ஸ்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாமா? பியூட்டிஃபுல்லான சாரீஸ், அவ்வளோ வெரைட்டிஸான சாரீஸ்லாம் இருக்குது. ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ முடிஞ்ச அளவுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதோட ரேட்டும் நான் சொல்லிடுறேன். ஸோ வந்து ரொம்ப ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது. இது எல்லாமே என்னென்னா காட்டன் சாரீஸ், அனார்கலி காட்டன். நிறைய பேருக்கு வந்து எவ்வளோ தான் சாரீஸ் இருந்தாலும் காட்டன் சாரீஸில் ஒரு தனி இன்ட்ரெஸ்ட் இருக்கும் இல்லையா, அவங்களுக்காகவே இதெல்லாம். அவ்வளோ கலர்ஸ், அவ்வளோ வெரைட்டிஸ் இருக்குது. இந்த சாரியை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது விஸ்கோ சாரீஸ்ன்னு சொன்னாங்க. விஸ்கோஸ் காட்டன், நல்லா வேவ் மாதிரி இருக்குது டிசைன்லாம். 750 ருபீஸ்ன்னு சொன்னாங்க இதை. அதிலே கலர்ஸ் பார்க்கலாமா? அவ்வளோ டிசைன்ஸ், அவ்வளோ கலர்ஸ் இருக்குது இதில் விஸ்கோஸ் காட்டனில். இந்த ரெட் கலர் சாரீ பாருங்கள். அந்த பிளாஸ்டிக்கில் உள்ள மிரர் இருந்துச்சு இந்த சாரியில். 795 ருபீஸ். ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்தது இந்த கலர் காம்பினேஷன். இது கொஞ்சம் ரேட் அதிகம், 1500 அது மாதிரி ரேட்டில் உள்ளது. எல்லா ரேட் வெரைட்டிஸும் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் அந்த விஸ்கோஸ் காட்டன்லேயே. இது 1215 ரூபா. இது லெனின் காட்டனுக்கு வந்தாச்சு. அப்படியே எல்லாமே பக்கம் பக்கம் தான் அரேஞ்ச்மெண்ட் பண்ணி வச்சுருக்காங்க.
அப்படியே வியூ பாருங்கள். இதெல்லாமே சாஃப்ட் சில்க், நல்லா அழகாக ஸ்டோன் எல்லாம் பதிச்சு சூப்பர் பியூட்டிஃபுல்லாக இருந்தது. 2000 4000 அது மாதிரி ரேட்டுக்கு ஏற்றாப்புல இருக்குது. டிஸ்பிளே பண்ணி வச்சுருந்தாங்க. ஜக்காத் சாரீஸ்ன்னு சொல்லியிருந்தாங்க. இது 1265 ரூபா அந்த ப்ளூ கலர். இந்த க்ரீன் கலர் பாருங்கள், ரொம்ப அழகாக இருந்தது. 1465. இந்த டால் கட்டிக்க சாரீ ரொம்ப அழகாக இருக்கு இல்லையா?
அம்மா கட்டிக்க சாரி பேர் என்ன மேம்?
ரொம்ப அழகாக ப்ளீட் எடுத்து ரொம்ப அழகாக இருந்தது. இது சாஃப்ட் காட்டன் சொன்னாங்க. Soft cotton weaving.
View. Cotton weaving.
அதோட அந்த சேல்ஸ் சிஸ்டர்கிட்ட இந்த ஒரு சாரீ வந்து ஓப்பன் பண்ணி காட்டுங்கன்னு சொல்லி சொன்னேன். ஸோ அந்த சிஸ்டர் வந்து அழகாக ஓப்பன் பண்ணி காட்டினாங்க.
என்ன சாரி இது?
1575 ருபீஸ் இந்த சாரீ, சாஃப்ட் காட்டன். அப்படியே செமி சில்க் காட்டன் பாருங்கள், இந்த சைடெல்லாம் வச்சுருந்தாங்க.
1360. இது கட்வால் ஆரி ஒர்க் saree. ரொம்ப பியூட்டிஃபுல் அண்ட் யூனிக்காக இருந்தது இந்த saree பாருங்கள். இது கொஞ்சம் காஸ்ட்லியான sarees தான், ஆனால் நல்லா டிசைன்ஸ்லாம் வேறு லெவலில் இருந்தது. பியூர் காட்டன் சாரீஸ்ன்னு எடுக்க போனாவே கொஞ்சம் காஸ்ட்லியாக தான் இருக்கும். ஆனால் அழகாக இருக்கும் இது ட்ரேப் பண்ணுனா. ஆஃபீஸ் யூஸ்க்கெலாம் இது ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும் இந்த sarees. இது ரா காட்டன் இந்த சாரீஸ்லாம். 1600 ரேட்டு உள்ளது. 1430. ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சினா லைக் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸாக ஷேர் பண்ணி விடுங்க. உங்களோட ஆதரவும் அது மட்டும் இல்லாமல் உங்கள் லைக்ஸும் எனக்கு ரொம்ப ரொம்ப பூஸ்டப் பண்ணி கொடுக்கும். ஸோ வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அழகாக இருந்தது இந்த கலர் காம்பினேஷன் டிசைன்ஸ்லாம். நடுவில் வந்து அந்த ஃபுல்லாக அந்த டிசைன் ஒர்க்கு, கீழே பார்டர்லலாம். ஆர்ட் டஷர் இதெல்லாமே. Okay friends, thanks for வாட்சிங் and take care. Tata, bye bye.